Hi friends, welcome to my channel Kalyani vlogs and cooking. இன்றைக்கி கார சாத்தூர் காராச்சேவு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு கால் கிலோ கடலைப்பருப்பு, கால் கிலோ பட்டாணி பருப்பு, அரை கிலோ பச்சரிசி போட்டு மிஷினில் நைஸாக அரைச்சிக்கிட்டு வந்து சலிச்சு ஆற போட்டு சலிச்சு வச்சுருக்கேன். அதில் ஒன்றரை டம்ளர் எடுத்திருக்கேன். இப்போ இதுக்கு ஒரு அரை ஸ்பூன் தூளுப்பு, அரை ஸ்பூன் இந்த சில்லி ஃப்ளேக்ஸ், ஒரு பத்து மிளகாயை சின்ன சின்னமாக கிள்ளி போட்டு நல்லா காய வச்சு கிள்ளி போட்டு அடித்து வச்சுருக்கேன். இந்த ஃப்ளேக்ஸ் மாதிரி. அரை ஸ்பூன் பெருங்காயப்பொடி, கொஞ்சம் இந்த மிளகு சீரகம் நச்சுட்டு போடணும், இன்னும் கொஞ்சம் நக்கணும்.
மேலே வேண்டாம்,
பாருங்கள், அரை ஸ்பூன் மிளகும் அரை ஸ்பூன் ஜீரகமும் இந்த இடிகல்லில் போட்டு இடித்து வச்சுருக்கேன். இந்த மூணு பல் பெரிய பல் நைஸாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை அரைச்சி கொஞ்சம் தண்ணி அதை ஊற்றி பிசைவோம்ல, அந்த தண்ணியை ஊற்றி அடிச்சுக்கிட்டு வரேன். கொஞ்சமாக முதல்ல திரியிடுவோம், அப்புறமா தண்ணி ஊற்றிக்குவேன்.
அப்படியே விட்டுரு.
ரெண்டு பாருங்க, அடிச்சிட்டு வந்துட்டேன். இதெல்லாம் போட்டுக்குவோம். ஒரு அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம் இப்படி இடித்து வச்சுருக்கேன். அரை ஸ்பூன் உப்பு, அரை ஸ்பூன் இந்த மிளகா பொடி, அரை ஸ்பூன் பெருங்காய பொடி, எல்லாத்தையும் இந்த மாவில் போட்டுக்கலாம். இந்த இது வடிகட்டி கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றணும். வரேன். இதை இப்போ பிரட்டிக்குவோம், எல்லா இடமும் படுற மாதிரி பிரட்டிக்குவோம். இந்த வெள்ளைப்பூடு தண்ணியும் ஊற்றிக்குவோம். கொஞ்சம் வடி வடித்து தான் ஊற்றணும் போல், அடைச்சிக்கும்னு நினைக்கிறேன். எண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றணும். வெள்ளைப்பூடு அடிச்சுக்கிட்டு வந்துட்டேன் கொஞ்சோண்டு. சரி, கொஞ்சம் அடைச்சிக்குமே. இந்த இந்த தண்ணியை ஊற்றி வடிகட்டிக்கலாம். அந்த இதை ஊற்றுங்க. இந்த வெள்ளைப்பூடு எசன்ஸ் இறங்குறதுக்காண்டி தான். இல்லைன்னா கட்டையில் அடைச்சிக்கிட்டுறோம். இந்த இருக்குது. இப்போ தான் சாத்தூர் சேவ் மாதிரியே இருக்குது. இது கொஞ்சம் திப்பி திப்பியாக இருந்து வச்சுன்னா கொஞ்சம் நிறையனா அரைச்சிரும். மூணு பல்லு தான் போட்டேன், அரைக்கல.
சொல்லு.
காஞ்ச எண்ணெயில் ஒரு இந்த கரண்டியெல்லாம் முக்கால் கரண்டி ஊற்றிக்கிற போதும். ரொம்ப இது சாப்பிட்டா போயிடும். ஒரு கரண்டி ஊற்றிட்டேன், ஆயிட்டும். நம்ம தேங்காய் கட்டையில் புழிஞ்சிட்டு உடச்சிக்க போகிறேன். நம்ம தேங்காய் கட்டையில் புழிஞ்சிட்டு உடச்சிக்க போகிறேன். கை வச்சுக்கலாம். பிள்ளையார் ஒன்று பண்ணிட்டு தேங்காய் மாவு மாதிரி கடலை மாவு இறுக்கமாக இருக்கும் இல்லையா? லூசாக தான் இப்போ காற்றடிக்குது, கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா நல்லா இந்த எண்ணெய் பாக்கெட்டை தரவா? தொட்டு பிணைஞ்சிக்கிறியா? சொல்லிட்டு இருக்குது அந்த பக்கம் வெட்டி தரேன். இல்லை வெட்டிட்டு தரேன். அந்த பையை போட்டு படுத்திக்கிறேன். வேண்டாமா? ம் இதுக்குள்ளே போட்டுக்கோ. எண்ணெய் காஞ்சிருச்சு. தண்ணியை தொட்டுக்கிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் இலக்கமாக பண்ணிக்கணும். கடல மாவில் கொஞ்சம் டைட்டாக இருக்கும். சின்ன சட்டி தான் வச்சுருக்கேன். நம்ம கட்டையாக புழிஞ்சுக்குவோம். முறுக்கு மாதிரி வேக வச்சுட்டு திருப்பிக்க வேண்டிய பெரிய முறுக்கா அப்படியே புழிஞ்சிடணும். இந்த காஞ்சிருச்சான்னு பார்ப்போம்.
புரியட்டுமா?
மேலே வந்துருச்சு, புழிஞ்சிக்கிறேன். தீயை வேணால் குறைச்சிக்கிடு. துண்டு இப்போ கோச்சிக்காத, துண்டு தீயில பட்டுரும், எடுத்துறேன். என்ன சௌரியமாக இப்படி எடுத்துடுறேன். புளியில் அடுப்பில் எல்லாம் வச்சுக்கூடாது. சொல்லு.
அடுத்தது இப்படி ஒன்று வரும், அவ்வளோதான். பாருங்க, வெந்தோடனே திருப்பிக்கலாம். வேகட்டும். திருப்பி போட்டேன். நான் சின்ன சட்டி தான் வச்சேன், கொஞ்சமாக தான், ஒன்றரை உலக்கு தான் எடுத்தேன். மூணு கட்டைக்கு தான் வரும். நீங்கள் பெருசாக நிறைய புளியறீங்கன்னா பெருசாக எடுத்துக்கோங்க. நல்லா வேக ஒட்டி எடுத்துக்கணும். பெரிய பாருங்க, சாத்தூர் சேவு ரெடி ஆயிடுச்சு. இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் லைக் அண்ட் கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாருங்கள், நல்லா எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க. நம்ம ஒடிச்சுக்கணும், முறுக்கு மாதிரி புழிஞ்சிட்டு. கவனிக்கிறேன் பாருங்கள், சத்தம் நல்லா இருக்குது. கலகலன்னு.